அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நாம மாரோ பாயிண்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மாரோ பாயிண்ட்ஸ் இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்குது. மெயின் ஆஃபீஸே சென்னை தான். சென்னை மதுரவாயில் ஆஃபீஸில் அமைஞ்சிருக்கு. இதுக்கும் நாங்கள் போயிட்டு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மாரோ பாயிண்ட்ஸ்ன்ற ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஸ்டேட்டஸ் இருக்கிறது, இது இருக்கிறது, இல்லை டிஜிட்டலாக ப்ரொமோட் பண்ணுற வேலைகள்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் சேல்ஸ் இன்னும் வரல. வந்தால் நமக்கு வந்து அறுபத்தி நாலு லட்சம் சம்பாதிக்கலாம். ஸோ இதுக்கு பதிலாக வந்து மீடியா மாரோ பாயிண்ட்ஸ் சொல்லி ஒரு அப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதை பற்றி நமக்கு அந்த வழி தெரியாமல் போச்சு. இப்போ தான் வந்து நிறைய அப்டேட்லாம் வந்திருக்கு. ஸோ இந்த அப்டேட்டை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நிறைய மக்கள் வந்து சம்பாதிக்கலாம். இதில் வந்து நிறைய பேருக்கு பேமெண்ட் வந்துட்டுருக்கு. ஸோ மீடியா மாரோ பாயிண்ட்ஸில் நிறைய மக்களுக்கு வந்து பேமெண்ட் வந்துட்டுருக்கு. டெய்லி டெய்லி பேமெண்ட் வந்துட்டுருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் என்னோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு ஐடி நம்பரும் பாஸ்வேர்டும் உங்களுக்கு வந்து பாப்பாவில் சொல்லுவோம், ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்துக்கோங்க. ஸோ எப்பயுமே ஒரு கம்பெனியில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நீ எல்லாமே டைப் பண்ணிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சப்மிட் பண்ணிட்டு ஒரு பாப்பப் மெசேஜ் வரும், அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் தான் உங்கள் பாஸ்வேர்டில் இருக்கும், சரிங்களா? ஓகேங்க. இப்போ பாஸ் யூசர் நேம் பாஸ்வேர்டெலாம் கிடச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு இங்கே பாருங்க, நான் போட்டு இந்த செக்யூரிட்டி கூட போடணும், ஓகேவா? யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டுருவீங்க எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஃபோரா இந்த இடத்துல செக்யூரிட்டி கோடில் போடணும். எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஃபோர் இதை போட்டுடணும், சரிங்களா? ஸோ நான் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து போடுறேன். ஓகே, யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு நம்ம லாகின் பண்ணிட்டோம், சரிங்களா? ஸோ இப்போது நியூ ப்ராஜெக்ட் இது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா வேறு கண்டிஷன் இருந்தது, இப்போ வேறு கண்டிஷன் மாற்றிருக்காங்க. இப்போ வந்து மக்களுக்கு பயனுள்ள கான்செப்டாக இருக்கனால தான் மக்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். இல்லைன்னா இத்தனை நாளாக நான் சொல்லியிருக்க மாட்டேன், சரிங்களா? இப்போ எல்லாமே சம்பாதிக்கலாம் உள்ளே வந்து. இங்கே பாருங்கள், டேஷ்போர்டு ஓப்பன் ஆனால் இப்படி தான் ஓப்பன் ஆகுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மூணு கோடு இருக்கும், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இங்கெல்லாம் வரும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இங்கே வந்து ரெஃபர் லிங்க் இருக்கும், நீங்களும் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து டூ ஃபிஃப்டி கட்டி நீங்கள் உள்ளே வந்தாவே உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டெய்லி டெய்லி நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இன்றைக்கி ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு நாலாவது நாள் இல்லை அஞ்சாவது நாள் பே அவுட் வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ நம்ம வாலெட்டில் வரும், வந்துச்சுன்னா நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ நானும் வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ நானும் வந்து ஐடி போட்டாச்சு. நான் வந்து பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ஐடி போட்டிருக்கேன். ஸோ இரநூத்தம்பது ரூபா ஃபஸ்ட்டு எல்லாமே கட்டணும். அதை கட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, இதில் மூவாயிரத்தி ஐநூறுவா பேக்கேஜ், இல்லை ஆறாயிரத்தி ஐநூறுவா பேக்கேஜ் இதெல்லாம் வந்து கட்டிக்கலாம். ஸோ சேரீ தராங்க, மூவாயிரத்தி ஐநூறுவா பேக்கேஜுக்கும் ஆறாயிரத்தி ஐநூறுவா பேக்கேஜுக்கும் சேரீ தராங்க. பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவா பேக்கேஜுக்கு ஸ்மார்ட் டிவி தராங்க. ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பண்ணிட்டு லாகின் பண்ணி பார்த்துக்கோங்க. லாகின் லிங்க் நான் கொடுத்துருப்பேன், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நாலு ஒரு லிங்க் எனக்கு தெரியப்படுத்துங்க. எனக்கு தெரியப்படுத்தினா குரூப்பில் உங்களை ஆட் பண்ண முடியும், சரிங்களா? எனக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு எனக்கு தெரியப்படுத்துங்க, எப்படி நம்ம பணம் கட்டுறதுலாம் நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ மாரோ பாயிண்ட்ஸ் இதில் வந்து என்னோட என்னோட குரூப்புங்க, மாரோ பாயிண்ட்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிட்டு என்னோட குரூப்பு. இதில் வந்து நான் எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்டு இருப்பேன். இங்கே பாருங்கள், வேலைகள் பாருங்கள், டைப் பண்ணி போட்டிருக்கேன். மீடியா மாரோ பாயிண்ட்ஸில் எந்த வித வேலைகளும் நாம் செய்ய தேவையில்லை. ஸோ ஸ்டேட்டஸ் வைக்கிறதோ எதுவுமே வந்து நம்ம பண்ண தேவையில்லை. இது வந்து ரிவார்ட் பாயிண்ட்ஸ் பேஸ் பண்ணி நம்ம நடக்கக்கூடிய ஒரு சிஸ்டம், சரிங்களா? மாரோ பாயிண்ட்ஸில் முதலில் நீங்கள் எம்எம்பி ஐடி கிரியேட் செய்திருக்க வேண்டும். அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி எம்எம்பி ஐடி வரும், அதுக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆதார் எண், ஒரு ஆதார் எண்ணுக்கு ஒரு ஐடி மட்டும்தான், அதாவது ஒரு நபருக்கு ஒரு ஐடி மட்டும்தான், சரிங்களா? ஸோ அந்த ஆதார் நம்பரை வச்சு தான் வந்து நமக்கு ஐடி, ஒரு ஆளுக்கு ஒரு ஐடின்னு சொல்லி லாக் பண்ணுறாங்க. பின்பு இரநூத்தம்பது ரூபாய் செலுத்தி கூகுள் ஃபார்மில் ஃபில் செய்திருக்க வேண்டும். இப்போதைக்கு கூகுள் ஃபார்ம் தான் இருக்குது. ஸோ கூகுள் ஃபார்மில் நீங்கள் அது எல்லாமே டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் படித்து பார்த்துட்டு நீங்கள் கம்பெனி அக்கௌண்ட் நம்பரும் அதிலே இருக்கும். அதில் மணி கட்டிட்டு இரநூத்தம்பது ரூபா கட்ட போகிறீங்க. கட்டிட்டு உங்களுக்கு ரெண்டு மூணு நாளில் வந்து கம்பெனி அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பின்னை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ இருபத்தஞ்சு பின் கொடுப்பாங்க, இரநூத்தம்பது ரூபாய்க்கு இருபத்தஞ்சு பின் கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம நமக்கு நம்மளே ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ எனக்கு வந்தவனும் நானும் வந்து அதை எப்படி ஆக்டிவேட் பண்ண நான் சொல்லி தருவேன். அதை படி ஃபாலோ பண்ணிங்க. வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள், சரிங்களா? அடுத்த வீடியோ வந்து நாங்கள் எப்படி பின் ஆக்டிவேட் பண்ணுறோம்னு சொல்லி வரும். இப்போ பின் வரதுக்கே உங்களுக்கு ஃபார்ட்டி டேஸ் ஆகும். நீங்கள் இரநூத்தம்பது ரூபா கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தஞ்சு பின் கொடுப்பாங்க. அந்த இருபத்தஞ்சு பின்னை நம்ம நம்ம ஐடி போட்டு நம்மளே ஆக்டிவேட் பண்ணணும், ஓகேங்களா? அது எப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன். எல்லாமே இரநூத்தம்பது ரூபா கட்டி வச்சுக்கோங்க இப்பயே, சரிங்களா? ஸோ இப்படி இரநூத்தம்பது ரூபா கட்டுறது மூலிமா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா டெய்லி ஐம்பது ரூபா கிடைக்குங்க. டெய்லி ஐம்பது ரூபா கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து இருபத்தஞ்சி மாரோ பாயிண்ட்ஸ் பின்னு கிடைக்கும், அதாவது ரிவார்ட் பாயிண்ட் பின்னு கிடைக்கும். இரநூத்தம்பது ரூபா கட்டுறவங்களுக்கு இருபத்தஞ்சி பின் கிடைக்கும், அதாவது மாரோ ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அந்த இருபத்தஞ்சி இதுவும் நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரிவார்ட் பாயிண்ட்டு ஒரு லட்ச ரூபா ஏர்ன் பண்ணி கொடுக்கும். இதில் வந்து என்னென்னா சேல்ஸ் நடக்குதுங்க. ஸ்ட்ரீட் பஜார்னு ஒரு ஆப் கொண்டு வந்திருக்காங்க, E commerce site. அது எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். இப்போ சென்னை மக்கள் மட்டும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து எல்லா இடங்களையும் வந்து கடைகளை டைப் வச்சிட்டாங்க அப்படின்னா எல்லாமே நமக்கு வீட்டுக்கு தேவையான சாமான்களை எல்லாமே வந்து வாங்கிக்கலாம் அது அங்கங்கே, சரிங்களா? ஓகே, நமக்கு வந்து ஐம்பது ரூபா கிடைக்கும். அந்த ஐம்பது ரூபாவில் டுவெண்ட்டி பர்சன்ட் பிடிச்சது போக நாற்பது ரூபா அங்கே பாருங்கள், நாற்பது ரூபா வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டு கிரெடிட் ஆகும், சரிங்களா? ஸோ அதன் பிறகு பிடித்திருந்தால் மூவாயிரத்தி ஐநூறுரூவா பேக்கேஜ் எடுத்துக்கலாம், அல்லது ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பேக்கேஜ் எடுத்துக்கலாம், அல்லது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பேக்கேஜ் எடுக்கலாம். ஸோ இந்த கம்பெனி பற்றி எனக்கு நல்லா தெரியும். அதனால் நான் வந்து டேரெக்டாக அந்த இரநூத்தம்பது ரூபா கட்டின ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா வந்து அதே கூகுள் ஃபார்மை நம்ம பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டி நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டோம். அப்கிரேட் வந்து பண்ணியாச்சு. அந்த அதுக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இரநூத்தம்பது இரநூத்தம்பது பின் கொடுப்பாங்க. அந்த இரநூத்தம்பது பின்னையும் நம்ம ஐடி போட்டு நாமளே வந்து அந்த டாப் அப் அந்த ஆக்டிவேட் பண்ணணும், சரிங்களா? அப்படி பண்ணால் நமக்கு வந்து இரநூத்தம்பது ரிவார்ட் பாயிண்ட்டுக்கு உண்டான ஒரு ரிவார்ட் பாயிண்ட்டுக்கு ஒரு லட்ச ரூபா கிடைக்குமா. அப்போது இரநூத்தம்பது ரிவார்ட் பாயிண்ட்டுக்கு எத்தனை லட்சம்னு பா பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அதனால் இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப அற்புதமான கான்செப்ட். E commerce site அப்படின்னால எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க அவங்க. ஆனால் சேல்ஸ் கொண்டு வர தெரியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்த சிஸ்டம் மூலிமா சேல்ஸ் வந்து அதிக அளவுக்கு வந்து வரப்போகுது. நிறைய பேர் விட்ராவை எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஓகேங்களா? அதாவது இப்போ இரநூத்தம்பது ரூபா கட்டுறீங்களா, டெய்லி நாற்பது ரூபா கிடைக்குது, ஓகேங்களா? இதே மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்டுறீங்க, அது எவ்வளோ கிடைக்குன்னு பார்ப்போமா? அதுவும் இங்கேயே போட்டுருவாங்க. ஸோ ரெஃபர்லாம் பண்ண தேவை கட்டாயம் கிடையாதுங்க. பண்ணினா அதிகமான வருமானம் கிடைக்கும், சரிங்களா? அதையும் நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ கூகுள் ஃபார்ம் இதாங்க கூகுள் ஃபார்மு, சரியா? ஸோ இந்த கூகுள் ஃபார்மில் இதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கண்டிஷன்லாம் மாற்றிட்டாங்க, ஓகேங்களா? நம்ம இரநூத்தம்பது ரூபா கட்டலன்னா இந்த ஏழு ரிவார்ட் பாயிண்ட் பெற்றிருக்க வேண்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து நபர்களை ரெஃபர் செய்திருக்க வேண்டும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் கட் பண்ண முடியாதுன்னா இப்போ இரநூத்தம்பது ரூபா கட்டுறோம். ஸோ இரநூத்தம்பது ரூபா கட்டினா ரெஃபரே பண்ண தேவையில்ல, சரிங்களா? அதே மாதிரி ப்ரீமியம் டூவில் இரநூத்தி ஃபஸ்ட்டு எல்லாமே இரநூத்தம்பது ரூபா கட்டிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் டூவில் மூவாயிரத்தி ஐநூறுரூவா அதுக்கு வந்து சேரீ தராங்க, ஓகேங்களா? ஸோ ஜூம் பண்ணி கூட காட்டுறேன். அதுக்கு வந்து சேரீ கிடைக்கும். அதுக்கப்புறம் ரிவார்ட் பாயிண்ட் ஐம்பது ரிவார்ட் பாயிண்ட் கிடைக்கும். நமக்கு நாமளே நம்ம ஐடி போட்டு ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ ரிவார்ட் பாயிண்ட்டை இந்த ஐம்பது ரிவார்ட் பாயிண்ட் வந்து நமக்கு ஐம்பது லட்ச ரூபா சம்பாதிச்சு கொடுக்கும். ஸோ ஒரு ரிவார்ட் பாயிண்ட் வந்து ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சு கொடுக்கும், ஓகேங்களா? அது எப்படின்றத போக போக நமக்கு சொல்லுவாங்க, நிறைய மீட்டிங் நடக்கும், ஓகேங்களா? ஸோ நம்மளும் சொல்லிக் கொடுப்போம் வீடியோ வழியாக. ஸோ டெய்லி விட்ரால் பாருங்கள், மூவாயிரத்தி ஐநூறுவா கட்டுறவங்களுக்கு முந்நூறுரூவா டெய்லி கிடைக்கும், சரிங்களா? ஸோ டெய்லி விட்ரா வந்து நம்ம டேஷ்போர்டில் வந்துச்சுன்னா நம்ம வந்து விட்ரா கொடுத்தா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடுது. டெய்லி விட்ரா கொடுத்துக்கலாம். அதையும் நான் எப்படின்னு சொல்லி கொடுப்போம். அதே ஒரு ரெஃபர் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூவாயிரத்தி ஐநூறு இரநூத்தம்பது ரூபா கட்டி மூவாயிரத்தி ஐநூறுவா கட்டுறாங்க அப்படின்னா நூறுரூவா கிடைக்கும். ஒரு ரெஃபருக்கு வந்து நூறுரூவா கிடைக்கும். ஸோ மேக்ஸிமம் சீலிங் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஏற்றிக்கலாம். ஸோ இந்த முந்நூறுரூவாலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நீங்கள் ஏற்றிக்கலாங்க, சரிங்களா? அதே மாதிரி ப்ரீமியம் த்ரீன்னு ஒன்று இருக்குது. ப்ரீமியம் த்ரீல நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு எல்லாமே இரநூத்தம்பது ரூபா கட்டியிருப்பீங்க. அதுக்கப்புறம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து நூறு ரிவார்ட் பாயிண்ட் கிடைக்கும். அதை நம்ம நமக்கு நாமளே வந்து ஆக்டிவேட் பண்ணணும் நம்ம ஐடி போட்டு. அதுவும் நான் எப்படி சொல்லி கொடுத்துருவேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி விட்ரால் வந்து அறநூறுவா. இந்த ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பிளானில் டெய்லி அறநூறுவா கிடைக்கும். ஒரு ரெஃபர் பண்ணிங்கன்னா அப்படின்னா அவரும் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா இந்த இதுக்கு வந்துடாது அப்படின்னா முந்நூறுரூவா கிடைக்கும், சரிங்களா? ஸோ இதுலேயும் ஹையஸ்ட்டு எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கலாம். சீலிங் லிமிட்டை ஏற்றிக்கலாம், அறநூறுவாலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஏற்றிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ப்ரீமியம் ஃபோர் இதில் அது ஆறாயிரத்தி ஐநூறுவா பேக்கேஜிலும் சேரீ தராங்க. ஸோ ப்ரீமியம் ஃபோர் அடுத்தது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி தராங்க. பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவா நம்ம கட்டுறோம், ஓகேவா? இரநூத்தம்பது ரூபா கட்டியிருப்போம். அதுக்கப்புறம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவா கட்டுறோம்னா தேர்ட்டி டூ இன்ச்சஸ் டிவி தருவாங்க. ஸோ நமக்கு இதிலே லாபம் தான், சரிங்களா? ஸோ இரநூத்தம்பது ரிவார்ட் பாயிண்ட் கொடுப்பாங்க. அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸை நமக்கு நாமளே நம்ம ஐடி போட்டு ஆக்டிவேட் பண்ணணும். ஒரு ரிவார்ட் பாயிண்ட்ஸு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணி கொடுக்கும். அது எப்போ வருதுன்னு சொல்லி நமக்கு தெரியாது. அந்த பர்ச்சேஸ் நடக்க நடக்க, சேல் நடக்க நடக்க நமக்கு வந்து அது சம்பாதிச்சு கொடுக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து டெய்லி அமௌண்ட் இதில் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவா கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி எவ்வளோ ஆயிரத்தி இரநூறுவா கிடைக்கும். ஸோ ஒரு விட்ரா ஒரு ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐநூறுரூவா கிடைக்கும். ஸோ மேக்ஸிமம் இந்த ப்ரீமியம் ஃபோரில் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் சம்பாதிக்கலாங்க, சரிங்களா? ஸோ நாளைக்கே இங்கே பாருங்கள் ஆயிரத்தி இரநூறுவா கிடைக்கும். பத்தே நாளில் நீங்கள் எடுத்துடலாம், சரிங்களா? அது டுவெண்ட்டி பர்சன்ட் பிடிக்கிறாங்க. பிடிச்சது போக உங்களுக்கு அக்கௌண்ட்டு கிரெடிட் ஆகும். டெய்லி டெய்லி விட்ரா எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப லாங் டைம்லாம் கிடையாது, ஓகேங்களா? ஓகேங்க. அது இல்லாமல் கம்பெனியோட இங்கே பாருங்க ஷேரிங்லாம் தராங்க நமக்கு. நிறைய சேல்ஸ் வந்து நம்ம கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சேல்ஸ் கொண்டு வரும்போது ப்ரீமியம் ஃபோரில் இருக்கவங்களுக்கு நாற்பது பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும். இது வந்து முதலில் இணையக்கூடிய ஐயாயிரம் வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி ஷேர் மட்டும் அப்படி சொல்லியிருக்காங்க. அது நாலு மாற்றலாம்னு மாற்றலாம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க எல்லாத்துக்கும் கொடுக்குன்னு சொல்லிட்டு நாலு மாற்றுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த கம்பெனியில் மொத்தமாக ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சு பேர் தான் எடுப்பாங்க, அதுக்கு மேலே எடுக்க மாட்டாங்க. ஸோ ரிவார்ட் பாயிண்ட் இந்த சிஸ்டத்தில் எத்தனை பேர் இணையலாம் அப்படின்னா ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் தான் இணைய முடியும். ஸோ இப்போதைக்கு கம்பெனியில் ஐயாயிரம் பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க.
ஸோ நீங்கள் எப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா உங்களோட எம்எம்பி ஐடி வந்திருக்கும். அதை வந்து ஃபில் இது பண்ண போகிறீங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண சொன்னா இல்லையா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பண்ணி முடிச்சிங்கன்னா உங்களுக்கு எம்எம்பி ஐடின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதை போட்டுக்கணும். ஸோ அடுத்து நேம் போட்டுக்கணும், சரிங்களா? உங்களோட நேம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண நேம் போட்டுக்கணும். உங்களோட மொபைல் நம்பர், கரெக்டான மொபைல் நம்பரை போட்டுக்கோங்க. ஏன்னா சம்டைம் கம்பெனிலேருந்து கால் கூட பண்ணுவாங்க, சரிங்களா? உங்களுக்கு தெரியாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் நிறைய பேர் பண்ணாங்க அப்படின்னா அதை கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. மாடோ பாயிண்ட்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சா ஜாயின் பண்ணிங்களா அப்படின்னு சொல்லி ஜா கேட்பாங்க. அதுக்கு வந்து கரெக்டான மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க, சரியா? ஸோ அடுத்தது மெம்பர்ஷிப் பாருங்கள், எந்த மெம்பர்ஷிப் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ நான் நான் அதாவது ஃபஸ்ட்டு எல்லாமே ரெண்டு வாட்டி இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு எல்லாமே இங்கே பாருங்கள், இரநூத்தம்பது ரூபா கட்ட போகிறீங்க. இரநூத்தம்பது ரூபா கட்டிட்டு பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ண போகிறாங்க. அவங்க வந்து இதை செலக்ட் பண்ணிக்கணும், சரிங்களா? இதை செலக்ட் பண்ணிக்கணும். ரொம்ப செலக்ட் ஆச்சா? அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் நேம் கேட்கும். என்னோடய நேம் போட்டுருங்க, Mohanraj S அப்படின்னு போட்டுருங்க. ஸ்பான்சர் ஐடி கேட்கும். ஸ்பான்சர் ஐடி நான் சொல்கிறேன், M M P six eight six one eight அப்படி அப்படின்னு போட்டுக்கோங்க, ஓகேவா? அடுத்து பேமெண்ட் ட்ரான்சாக்ஷன் நம்பர் கேட்கும். அதாவது பேமெண்ட் பண்ணிவிட்டு அட்டாச் பண்ணணும் இல்லையா? இங்கே பாருங்க, அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த இதுதான் கம்பெனியோட account number. Zamorro company name வந்து Zamorro, ஓகே, South Indian Bank, Anna Nagar branch, ஓகேங்களா? மதுரவாயில் ஆஃபீஸே இருக்குது, நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இங்கே பேமெண்ட் ப்ரூஃபை அட்டாச் பண்ணிக்கலாம், சரிங்களா? பேமெண்ட் பண்ணுங்கள். பேமெண்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து அந்த டிரான்சாக்ஷன் நம்பர்லாம் இருக்குமே, ரெஃபரன்ஸ் ஐடி எல்லாம் இங்கே போடுங்க. இங்கே போட்டு இங்கே பேமெண்ட் ப்ரூஃபை ஆட் ஃபைல் கொடுத்தீங்க அப்படின்னா ப்ரௌஸ் கொடுத்து அந்த பேமெண்ட் ப்ரூஃபை கரெக்டாக அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க, சரியா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் அந்த பின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இந்த பின்னு அந்தந்த பேக்கேஜுக்கு அந்தந்த பின்னு கொடுப்பாங்க. இப்போ எழுபத்தஞ்சி இரநூத்தம்பது ரூபா கட்டுறீங்கன்னு வச்சுக்கலாம், எழுபத்தஞ்சி அது பின்னு கிடைக்கும், சரிங்களா? ஸோ இங்கே போட்டிருப்பாங்க பாருங்கள் அதை. ஸோ இருபத்தஞ்சி பின், இரநூத்தம்பது ரூபாய்க்கு இருபத்தஞ்சி பின் கிடைக்கும். மூவாயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஐம்பது பின் கிடைக்கும். ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நூறு ரிவார்ட் பாயிண்ட் கிடைக்கும். அந்த ரிவார்ட் பாயிண்ட்டை வச்சு நம்ம அந்த பின்னு கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம நம்ம ஐடியை போட்டு நம்மளே ஆக்டிவேட் பண்ணோம். அதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நமக்கு வந்தோன்னா நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் எல்லாத்துக்கும் வந்துருங்க. ஸோ இப்போ வந்து அதிகமான டைம் இல்லாதனால தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றம்பத்தஞ்சு பேத்துக்கு தான் அனுமதி, அதுக்கு மேலே அனுமதி கிடையாது. மிக விரைவில் டீம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு. இப்போதைக்கு வந்து டக்குன்னு ஐயாயிரம் பேர் வந்து வந்துட்டாங்க இந்த கம்பெனியில். ஸோ நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. டெய்லி இவங்க பாருங்கள், இந்த ஸ்மார்ட் டிவியும் கொடுத்து நமக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவாயும் கிடைக்குது. ஸோ ஒரு ரெஃபர் பண்ணாவே ஐநூறுரூவா கிடைக்குது. ஸோ மேக்ஸிமம் சீலிங் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து சம்பாதிக்கலாம். இதில் வந்து ஸ்ட்ரீட் பஜார்ன்ற ஒரு ஆப்பே இருக்குது. அதில் வந்து இ காமர்ஸ்லாம் கொண்டு வந்துட்டாங்க. சென்னை மக்கள்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் எல்லா இடத்துலையும் வந்து அந்த எல்லா ஊர்களையும் கடைகளை சூப்பர் மார்க்கெட்டில் டைப் வச்சிட்டாங்க. நிறையா வணிகத்துறைகளாக இருக்கும் பார்த்திங்களா. நிறையா விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைப் வச்சிட்டாங்கன்னா நமக்கு நாமளே வந்து இங்கே வாங்கிக்கலாம். அதை வாங்குறது மூலிமா நிறைய இன்கம் வந்து எல்லாத்துக்கும் கொட்டி கிடக்கும். ஸோ இது மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட்டு. அந்த சேல்ஸ் எப்படி கொண்டு வரதுன்னு சொல்லி பிளான் கரெக்டாக பண்ணிட்டாங்க கம்பெனி அப்படின்னா எல்லாமே இது பண்ணிடுவாங்க. அதுக்கு தனியாக ஒரு டீமை வேலைக்கு வைக்கிறாங்க, சம்பளம் கொடுத்து ஒன் லேக் சம்பளம் கொடுத்து, ஓகேங்களா. சேல்ஸ் எப்படி கொண்டு வரது, எப்படி டைப் வைக்கிறது அப்படின்னு சொல்லி ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து வந்துடும். ஸோ மாரோ பாயிண்ட்ஸ் டாட் காம்லாம் எல்லாமே ஸ்டேட்டஸ் வச்சுட்ருக்கோம், அந்த டிபி ஷேர் பண்ணிகிட்ருக்கோம்.
அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக அந்த ஃபீல்டில் தனியாக கிடைக்கும். ஸோ இப்போ வந்து ரிவார்ட் பாயிண்ட்ஸில் இப்போ ஸ்பாட்டில் இன்கம் கிடைச்சிருக்கு. நிறைய பேர் இன்கம் அந்த இன்கம் மூலம் ஷேர் பண்ணுறாங்க. அடுத்த வீடியோவில் அதையும் நம்ம பார்ப்போம். ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர்த்துக்கு மட்டும் தான் அனுமதி. மிக விரைவில் வந்து க்ளோஸ் ஆக போகுது வேக்கன்சி. இது வந்து ரொம்ப நல்ல ஒரு சிஸ்டம்ங்க, E commerce system. இதில் வந்து லிமிட்டட் வேக்கன்சி தான். ஸோ நிறைய பேர் யாரெல்லாம் பயன்படுத்திக்கணுமோ பயன்படுத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இரநூத்தம்பது ரூபா கட்டி உள்ளே வந்துடுங்க. அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து இந்த இதெல்லாம் கட்டணுமான்னு சொல்லி முடிவு பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த இரநூத்தம்பது ரூபா வந்து பெரிய விஷயம் கிடையாது எல்லாத்துக்குமே. இரநூத்தம்பது ரூபா வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இரநூத்தம்பது ரூபா கட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் அப்கிரேட் கூட பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகேங்க, பயன்படுத்திக்கோங்க வாய்ப்பை. வாய்ப்புகள் இன்னொரு வாய்ப்புகள் வந்திருக்கு. அந்த வாய்ப்பை சரியாக யாரெல்லாம் பயன்படுத்திக்கணும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.